MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நாட்டின் பொருளாதார நிலை குறித்து மக்களவையில் வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்தார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இது பற்றின கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். வணக்கம் ரமேஷ்குமார், வெள்ளை அறிக்கையில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் என்ன? மேலும் அது பற்றின விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். கடந்த ஒன்றாம் தேதி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாட்டின் பொருளாதாரம் குறித்த வெள்ளை அறிக்கை விரைவில் தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த வெள்ளை அறிக்கை என்பது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் எப்படி பொருளாதாரம் இருந்தது, அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இவர்கள் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பொருளாதாரம் எப்படி சீர்திருத்தங்களை அடைந்துள்ளது என்பதை விளக்குவதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தற்போது மக்களவையிலே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் பல விஷயங்கள் குறிப்பிட பல பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையிலே பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த அறிக்கையினுடைய முகப்புரையில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பது மிகவும் நொடிக்கும் நிலையில் இருந்தது. அது அது மட்டுமின்றி பொது கடன்கள், பொது நிதிகள் என்பது தவறான ஒரு வடிவத்தில் இருந்தது. ஏராளமான பொருளாதார தவறான நிர்வாகம் காணப்பட்டது. பினான்சியல் இன்டிசிப்ளின், தவறான நிதி ஒழுக்கம் என்பது காணப்பட்டது. பெருமளவிலான ஊழல் இருந்தது. எனவே இது வந்து ஒரு பேரிடர் போன்ற ஒரு சூழல் தான் அப்போது காணப்பட்டதாக அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது, அது அளப்பெரிய ஒரு பணியாகவும் இருந்தது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பிறகு தாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு சீர்திருத்தங்கள் மற்றும் நடவடிக்கைகளை எடுத்ததன் காரணமாக பொருளாதாரம் தற்போது மீட்படைய துவங்கி இருப்பதோடு வளர்ச்சியின் பாதையிலும் சென்று கொண்டிருப்பதாக அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தேசமே முதன்மை என்ற ஒரு சிந்தனையோடும் அரசியல் ஆதாயங்களுக்காக எதையும் செய்யக்கூடாது என்று நாங்கள் எடுத்த அந்த பல்வேறு முடிவுகளின் காரணமாக பொருளாதாரம் தற்போது வளர்ச்சியின் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்று அந்த வெள்ளை அறிக்கையிலே தற்போது குறிப்பிடப்பட்டு இருந்தது. எனவே இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் பொருளாதாரம் எப்படி தவறாக கையாளப்பட்டது என்பது குறித்து நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த வெள்ளை அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையினுடைய முகப்புரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.